Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு டெய்லரிங் டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது கொஞ்ச நாளாகவே என்னோடய மிஷினில் வந்து தையல் வந்து சரியாகவே விழுகலை. என்னென்னு சொல்லி பார்த்தப்ப அது கீழ் உள்ள அந்த தையல் மட்டும் ஒரு மாதிரி லூப் அடித்து லூப் அடித்து வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குட்டி குட்டியாக லூப், ரொம்ப பெரிய லூப் கிடையாது, குட்டி குட்டியாக லூப்பு. நான் என்ன செஞ்சுட்டேன், இந்த டென்ஷன் பாயிண்ட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நான் தைச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி அது கொஞ்சம் ஓவராகவே ஆயிடுச்சு. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிறைய வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்துட்டு அதில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த இந்த இங்கனக்குள்ளே ஒரு ஆணி இருக்கும், இந்த ஸ்க்ரூவை வந்து நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு இந்த இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா கொஞ்சம் கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், அதுவும் செட் ஆகலை. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். இதில் என்ன ஒரு பிரச்சனைனா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிஷின்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துக்கு வந்து டென்ஷன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சுருக்காங்க. அந்த பேர் வந்து நான் சொல்லுவேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னா இந்த பகுதியில் வந்து கொஞ்சம், அதாவது கால் இன்ச்சு அரை இன்ச்சு அப்படிலாம் கிடையாது, இத்தினோண்டு ஒரு ஒரு நூல் இலையில வந்து நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டு தப்பாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அது கண்டிப்பாக நம்மளுக்கு டென்ஷனவே கொடுத்துரும். ஒன்று நூல் கட்டாய் கட்டாய் போகும், இல்லைன்னா லூப் அடிக்கும். இந்த பகுதியில் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் சரி நம்மளுக்கு வந்து மிஷின் ஓட்டுறதுக்கே முடியாது, ரொம்பவே சிரமப்படுவோம். அந்த அளவுக்கு தான் இந்த பாயிண்ட் வந்து அப்படி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லூப் அடிக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோ நான் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, கீழே இருக்கிற இந்த பகுதி உள்ளுக்கு இருக்கிற எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணிவிட்டேன். நேற்றே வந்து இதெல்லாம் நான் பண்ணினேன், பண்ணியுமே அது வந்து கரெக்ஷன் ஆகலை. அப்பப்போ லூப் அடிக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைலாம் நிறைய இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன், இன்றைக்கி டென்ஷன் பாயிண்ட்டில் வந்து இந்த இந்த இடத்த மட்டும் நான் மிஷின் வாங்கினதுலேருந்து டச் பண்ணல. ஒரே ஒரு டைம் வந்து கலட்டி க்ளீன் பண்ணி அப்படியே விட்டுட்டேன். அப்போ இந்த பகுதியில் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்து அதை எடுத்து நான் இதை வந்து கழட்டி எடுத்துட்டேன். அந்த அவங்க வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த ஸ்க்ரூவை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல டைட் பண்ணி கொஞ்சம் மெஷர்மெண்ட்லாம் கொஞ்சம் மாற்றி வச்சு தைச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பண்ணினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த இதுவும் கரெக்டாக எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. இது நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த நூல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நூலை வந்து லைட்டாக பிடிச்சி இழுத்து பாருங்கள். இந்த இடத்துல கூட லைட்டாக பிடிச்சி இழுத்து பாருங்கள். இழுத்து பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த நூல் வந்து ரொம்ப ஃப்ரீயாகவே வரணும். கொஞ்சம் லூஸ் ஆனாலும் டைட் ஆனாலும் நம்மளுக்கு வந்து இதாகாது. இப்போ என்னோடது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. எம் அதனால் இந்த இந்த இடத்த வந்து கொஞ்சம் வந்து இழுத்து பாருங்கள். இந்த மாதிரி நூல் வந்து நம்மளுக்கு ஃப்ளோயிங்காக வரணும். ரொம்ப லூஸாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே லூப் அடிக்கும். ரொம்ப டைட்டானாலுமே இது வந்து நம்மளுக்கு கட்டாய் கட்டாய் போகும். அதனால் நம்ம இழுக்கும் போது வருதா அப்படின்றத மட்டும் செக் பண்ணிக்காங்க. அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த லூப் ப்ராப்ளம் கொஞ்சம் வந்து கிளியர் ஆகும். எனக்கு இப்போ வந்து லூப் ப்ராப்ளம் கிளியர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன ஆயிடுச்சுன்னா, கீழே உள்ள ஸ்டிச்சிங் மட்டும் அந்த முத்து முத்தாக வராமல் அப்படியே கோர்வையாக ஒரே மாதிரி கோடு மாதிரியே வந்துச்சு. அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து தையல் வந்து அழகாக தெரியாது. அதனால் என்ன பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி இந்த இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டைட் பண்ணுறது, அப்புறம் ரெண்டு தையலை வந்து போடுறது, திரும்ப கொஞ்சம் டைட் பண்ணுறது, ரெண்டு தையல் போடுறது, அப்புறம் வந்து ரொம்ப இழுத்து வரும் பார்த்தீங்களா, அப்போ கொஞ்சம் லூஸ் பண்ணுறது, இந்த பாயிண்ட்டை மட்டும் கொஞ்சம் லூஸ் பண்ணுறது, அப்புறம் ரெண்டு தையல் தையல் போடுறது, இப்படியே லைட்டாக பண்ணி பண்ணி இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி நான் தையல் போட்டுக்கிட்டே இருக்கும்போது எனக்கு தேவையான அளவுக்கு தையல் வந்ததுக்கு அப்புறமா இதை நான் அப்படியே விட்டுட்டேன். கீழேயுமே என்ன செஞ்சேன்னா, இந்த நம்ம பாபின் கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாபின் கேஸை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி டைட் பண்ணேன். எதுக்கு இதை கண்டிப்பாக பண்ணணுமா அப்படின்னா, நம்ம ரொம்ப நாள் வந்து நம்ம தச்சுக்கிட்டே இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன ஆகுது அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம தச்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த நட்டெல்லாம் கொஞ்சம் வந்து லூஸு டைட்டு இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் வந்துடும். அப்போ நம்ம இதை கண்டுக்காமல் தச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி லூப் அடிக்கிறது, தையல் வந்து இழுத்து கொடுத்து அது நூல் கட் ஆகுறது, இந்த ப்ராப்ளம்லாம் நிறையா வரும். அதனால் இந்த மாதிரி டென்ஷன் பாயிண்டில் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து நூல் வந்து ஏதாச்சும் லூப் அடிக்கிறது, டைட் அடிக்கிறது, நூல் கட் ஆகுறது அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது நீங்கள் இது கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க, இதுவும் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வச்சிட்டிங்கனாலே போதும். நம்ம கை த பட் படும்போதே கொஞ்சம் வந்து இந்த இந்த இப்படிலாம் படும்போது கொஞ்சம் டைட்டாகவும் லூஸாகவும் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். அதனால் இந்த டென்ஷன் பாயிண்ட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு டென்ஷன் கொடுக்குற பாயிண்ட்டு தான். அதை நம்ம கேர்ஃபுல்லாகவே ஹேண்டில் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் இதே மாதிரி இன்னொரு சூப்பரான டிப்ஸ்லாம் உங்களை சந்திக்கிறேன். பாய்.